நம்மளோட சேனலில் kadala curry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Sundal வச்சு ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு நாலஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கணும். அது போக மிக்சர் ஜாரில் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக நம்ம எவ்வளோ தக்காளி சேர்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தக்காளி, இஞ்சி பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதோடு நம்ம வந்து வேக வச்சு வச்ச அந்த சுண்டலையும் நம்ம ஒரு க ஒரு கரண்டி நான் சேர்த்துக்கிறேன் அந்த கன்சிஸ்டன்சிக்காக குழம்புக்கு. இப்போ இந்த மசாலாவை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த க கடலைக்கறிக்கு தேங்காய் எண்ணெய் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, க கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு சின்ன சைஸு வெங்காயம் வந்து சின்ன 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 சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை நம்ம இதில் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்க. ரொம்பவே வந்து சிம்பிளாக இந்த kadala curry பண்ணிடலாம். பட் இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி, ரைஸ்க்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி அந்த மிக்சர் ஜாரில் வந்து இருக்கிற மசாலாவை எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற சுண்டலையும் சேர்த்துக்கலாம். கையில் வச்சு அமுக்குனா அமுங்குற மாதிரி இருக்கணும். நான் ஒரு அஞ்சாறு விசில் வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மூ கிண்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மசால் வாடை போகிறதுக்கு நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ கொதிக்க வச்சு இறக்குனா ரொம்பவே சூப்பரான kadala curry ரெடி ஆகிடுச்சு. இது கேரளா ஸ்டைலில் நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தோசைக்கு, இட்லிக்கு, ஆப்பம், சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி kadala curry ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.